Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த கோஆப்ரேட்டிவோட ரிசல்ட்ஸ் வந்து வெளியாகி இருக்குது. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது எப்படி செக் பண்ணுறது, எங்கே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும், எப்படி அந்த லிஸ்ட்டை DOWNLOAD பண்ணுறது, லிஸ்ட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கான்னு எப்படி செக் பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ லாஸ்ட்டில் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஆர்பி அப்படின்ட்டு போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து டைப் பண்ணுங்கள். ஓகேவா? நான் எக்ஸாம்பிளுக்கு வெள்ளூருன்ற டிஸ்ட்ரிக் வந்து செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க list physical certificate verification and interview அப்படின்ட்டு. ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணணும். இது கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து DOWNLOAD ஆகும். சரிங்களா? இது இதே மாதிரி தான் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? நான் எக்ஸாம்பிளுக்கு வெள்ளூர் டிஸ்ட்ரிக் தான் ஓப்பன் பண்ணி காட்டினேன். எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே இதே மாதிரி சேம் ப்ரொசீஜர் தான். சரிங்களா? யார் யாரெல்லாம் இந்த அசிஸ்டண்ட்டு, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு அந்த போஸ்ட்டுக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்களோ நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இது இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் நேம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையில் தான் வந்து வெரிஃபிகேஷன் வந்து நடக்க போகுது. அதாவது நவம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் வந்து இருக்க போகுது அப்படின்ட்டு தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சென்னை டிஸ்ட்ரிக்கு சென்னையிலையும் மற்ற டிஸ்ட்ரிக்ட் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களே அட்ரஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வந்து எங்கே நடக்கும் அப்படின்ட்டு அவங்களே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து மாறுபடும். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும். எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டும் வந்து எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. உங் உங்களுக்கு வந்து போஸ்ட்டில் வந்து நாங்கள் சென்ட் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? உங்களுக்கு மேபி மெயில் வந்து வந்திருக்கலாம். அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த லிஸ்ட்டில் நேம் இருக்கிறவங்க தான் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லிஸ்ட் வந்து சின்னதாக தான் வந்து இருக்குது. ஏன்னா டிஸ்ட்ரிக் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கும் தனித்தனியாக இருந்து ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா? அதனால் நான் எப்படி DOWNLOAD பண்ணோம் அப்படின்ட்டு சொல்லிட்டேன் இல்லையா? அதனால் வந்து செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட், அதாவது பிஎஸ்டிஎம்ஏ, டெஸ்டியூட் வீடோ அந்த மாதிரி differently abled person, ex service man அந்த மாதிரி சர்டிஃபிகேட் ஏதாச்சும் வச்சுன்னு இருந்தாலும் நீங்கள் வந்து ப எடுத்துகிட்டு போங்க. சரிங்களா? அதுவுமே வந்து உங்களுக்கு தேவைப்படும். பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் வாங்க வந்து வச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்றத வந்து செக் பண்ணுங்கள். அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அப்ளை பண்ணித்தரேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.